Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது வரக்கூடிய மார்ச் மாதம் 25ஆம் தேதி மிக மிக எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 12ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. அன்றைய நாள் வரக்கூடிய திங்கக்கிழமை மிகவும் சுபிட்சமான ஒரு திங்கக்கிழமை. பங்குனி மாதம் அப்படிங்கிறதுக்கே ஒரு சாட்சினா அது பங்குனியில் வரக்கூடிய உத்தர நட்சத்திரம் தான். அந்த உத்தர நட்சத்திரம் வரக்கூடிய நாள் தான் அந்த நாள். அதே போல் அன்றைய நாள் பௌர்ணமியும் வருது. அதே நாளில் ஹோலி பண்டிகையும் வருது. ஸோ இந்த சிறப்பு மிக்க நாளில் இன்னொரு முக்கியமான ஆபத்தான விஷயமும் அன்றைய நாள் நடக்க போகுது. என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இந்த ஆண்டுடைய முதல் சந்திர கிரகணமானது நடக்க போகுது. ஸோ சந்திர கிரகணம் நடைபெறக்கூடிய அந்த நாளன்னைக்கு கர்ப்பிணிகள் மறந்தோ இந்த 5 விஷயங்களை செய்யக்கூடாது. அன்றே ஒரு நாள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஸோ 5 விஷயங்கள் கர்ப்பிணி பெண்கள் செய்யக்கூடாது, எச்சரிக்கையாக இருக்கணும்னு நான் சொன்னல, அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து ரொம்பவே ஒரு அவேர்னஸோட வீடியோவாக இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்ருக்குறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிரகணம்னா என்னங்கிறத வந்து முதல்ல சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் மீதியை வந்து பார்க்கலாம். கிரகணம் அப்படிங்கிறது வானத்தில் நடைபெறக்கூடிய ஒரு இயற்கையான நிகழ்வுங்க. இந்த நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டுமே 4 முறை நடைபெறும். ஸோ ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 2 சூரிய கிரகணம், 2 சந்திர கிரகணம்ன்ட்டு ஒரு ஆண்டுக்கு 4 முறை கிரகணம் நடைபெறும். கிரகணம் நடைபெறக்கூடிய நாள் அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் தங்களுடைய இயல்பான ஒரு இதை வந்து இழந்துடுவாங்க. இந்த இயல்பான நிலையை இழந்த பிறகு அவங்கள்ட்டிருந்து வரக்கூடிய அந்த கதிர்வீச்சு தாக்கம் வந்து ரொம்பவே மோசமானதாக இருக்கும். அது உடலில் நம்மளுக்கு படும்போது அது பயங்கரமான ஆபத்தான விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் ரெண்டுமே வந்து ஆபத்தான விளைவுகளை மட்டுமே ஏற்படுத்தும். அதனால தான் கிரகணம் நடக்கக்கூடிய அந்த டைமையும் தெரிஞ்சுக்கிட்டு அந்த டைமில் கிரகண நேரத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஆதி காலத்திலலாம் கிரகணத்தை பற்றி நிறைய விழிப்புணர்வோடு இருந்து தப்பாக எந்த விஷயமும் நடக்காமல் தப்பிச்சிருக்கோம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒர்க்கு, டெக்னாலஜி அந்த மாதிரி இருக்கிறதுனால நிறைய பேர் கிரகணம் நடக்கிறத பற்றி தெரியாமல் நாம் இது ஒரு சாதாரண நிகழ்வு அப்படின்ட்டு விட்டுடுறோம். ஆனால் இது ஒரு சாதாரண நிகழ்வாக நாம் எடுத்துக்கலாம். ஆனால் உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படும் போது தான் இது எந்த அளவுக்கு மோசமானது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அதனால தான் இந்த நடைபெறக்கூடிய சந்திர கிரகணத்தில் குறிப்பாக கர்ப்பிணிகள் வந்து எந்த ஒரு ஆபத்தும் வராமல் இருக்கிறதுக்கு, ஆபத்திலிருந்து தப்பிப்பதற்கு இந்த 5 விஷயங்களை செய்யக்கூடாது என்று இந்த வீடியோவில் வந்து சொல்ல வர.
ஸோ எந்த 5 விஷயங்களை செய்யக்கூடாது, எப்படி எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் இப்போ தான் கன்சீவாக இருந்தாலும் சரி, இல்லை 4-5 மாதம் ஆனாலும் சரி, நிறை மாதமாக இருந்தாலும் சரி, நீங்கள் கர்ப்பிணி அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு நாள் அன்னைக்கு தப்பி தவறி கூட இந்த 5 விஷயங்களை வந்து செய்யக்கூடாது. ஸோ எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். சரி வாங்க, என்ன எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்படவில்லை என்றாலும் கிரகண நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து விளைவு வந்து அதிகமாக இருக்கும். அதாவது கதிர்வீச்சுடைய தாக்கம் அதிகமாகவே இருக்கும். ஸோ கதிர்வீச்சு தாக்கம் கிரகணம் என்பது போது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வலுவாகவும் இருக்கும். நிறைய பேருக்கு இது தெரியாமையே இருக்குது. கிரகணம் என்பது அறிவியல் ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் பல முக்கியத்துவத்தை பெற்றிருக்கு. கிரகணம் ஏற்படும் பொழுது சூரியன் மற்றும் சந்திரன் நம் நேரடியாக வானத்தில் வந்து பார்க்கக்கூடாது. வரக்கூடிய மார்ச் 25 அன்று முதல் சந்திர கிரகணமானது நடைபெறப்போகுது. பொதுவாக கிரகணம் என்றாலே அதற்கு பலவிதமான கட்டுப்பாடுகள் மற்றும் பாரம்பரியமான நம்பிக்கைகளை தொடர்ந்து பின்பற்றி வருகிறோம். குறிப்பாக சந்திர கிரகணம் ஏற்படும் போது கர்ப்பிணி பெண்களும் இளம் வயதில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் சேஃபாக இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருந்தால் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது. கிரகண நேரத்துலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வெளியே போகக்கூடாது அப்படிலாம் வந்து சொல்லுவாங்க. உண்மையாலுமே கிரகண நேரத்தில் வெளியே போகக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து வெளியே போகக்கூடாதுங்க. இளம் குழந்தைகளும் சரி கர்ப்பிணிகளும் சரி நீங்கள் வெளியே போகிறதுனால அது உங்களுக்கு பயங்கரமான ஆபத்தை வந்து உடல் ரீதியாக மன ரீதியாக ஏற்படுத்தும். ஸோ மிக மிகமாக கவனமாக இந்த கிரகண நேரத்தில் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியம். காரணம் என்னென்னா உங்களுடைய உடல்நலம் பாதிக்கப்படலாம். அதுலேயும் குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் கிரகண நேரத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுது. ஸோ எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் காலமாக சொல்லப்பட்டு வருது. ஸோ ஏற்பட இருக்கக்கூடிய இந்த சந்திர கிரகணம் பாதிக்காமல் எவ்வாறு பாதுகாப்பாக இருக்கலாம் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் கர்ப்பிணி பெண்களுக்கு 5 டிப்ஸ்களை வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து கர்ப்பிணி பெண்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு ராசியில் பயிற்சி ஆவார். அதே போல் சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் சஞ்சரிப்பார். இவ்வாறு ஒவ்வொரு முறை மாறும்போது அந்த ராசினருக்கு ஏற்றவாறு தாக்கங்கள் தெரியும். இதில் கிரகணத்தின் போது சூரியன் மற்றும் சந்திரனுடைய ஒளி நேரடியாக நமக்கு பிரதிபலிக்காமல் மறைக்கப்படுது. அதுதான் ஆரோக்கியத்தை வந்து பாதிக்கும். இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெவ்வேறு நாடுகள்லையும் பல கலாச்சாரங்கள்லையும் பல சமூகங்கள்லையும் கிரகணத்தின் பாதிப்பை தடுப்பதற்கு பலவிதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகிறது.
அதில் ஒரு சில தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கிரகணத்தின் போது கர்ப்பிணிகள் எவ்வாறு பாதிக்கிற அடைகிறாங்க, அந்த பாதிப்பிலிருந்து தப்பிப்பதற்கு என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் எதுவாக இருந்தாலும் சரி, கர்ப்பிணிகள் மோசமாக பாதிக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. தனக்காக மட்டும் இல்லாமல் தன்னுடைய குழந்தைக்காகவும் கர்ப்பிணிகள் மிகவும் இந்த நாளன்னைக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து அறிவுறுத்தப்பட்டு வருகிறது, அதாவது அறிவுறுத்தப்பட்டு வருகிறது. இந்த நம்பிக்கைக்கு பொதுவான அறிவியல் பூர்வமான சான்றுகள் எதுவும் இல்லை என்றாலும் கர்ப்ப காலத்தில் கிரகணம் ஏற்படும் பொழுது பெண்கள் வந்து கட்டாயம் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது என்று கூறுவாங்க. வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது தான் ரொம்ப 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 நல்லது. நேரடியாக சூரியன் சந்திரன் ஒளியை விட கிரகணத்தின் ஒளி நம் வீடு படும்போது, அதாவது நம்ம வீடோ நம்ம மேலே படும் பொழுது அது வேறு விதமான எதிர்மறையான ஆற்றலை நம்ம உடலில் ஏற்படுத்தும். எனவே தான் கர்ப்பிணிகள் வந்து வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைக்கு ஆபத்தை உண்டாக்காமல் இருக்கிறதுக்கு வெளியே வராதிங்கன்னு சொல்கிறேன். இதனால் முன்கூட்டியே குழந்தை பிறக்கக்கூடிய ஆபத்து ஏற்படும் என்றெல்லாம் சொல்லப்படுது. ஒருவேளை வந்தால் ஒரு சிலர் இதெல்லாம் கட்டுக்கதை என்று கூறினாலும் தற்போது வர கிரகணம் ஏற்படும் போது கர்ப்பிணிகள் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருப்பதை தொடர்ந்து பின்பற்றி வராங்க. அது வந்து நிறைய பேர் அனுபவபூர்வமாக உணர்ந்ததுனால ஃபாலோ பண்ணுறாங்க. நீங்களும் இனி ஃபாலோ பண்ணுங்க. ஸோ கிரகண நேரத்தில் பெண்கள் என்னெல்லாம் செய்யணும் என்னெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத பாயிண்ட்டாக சொல்கிறேன். கிரகண நேரத்தில் அதற்கு ஓரிரு மணி நேரங்கள் முன்னும் பின்னும் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம். கிரகணம் ஏற்படும் போது எதுவும் சாப்பிட வேண்டாம். அதே சமயம் எதையும் குடிக்கவும் வேண்டாம். கிரகண நேரத்தில் கர்ப்பிணிகள் எந்த வேலையும் செய்யாமல் ஒரு இடத்துல, அதுவும் தெய்வ சக்தி இருக்கக்கூடிய இடத்துல ஓய்வு எடுக்க வேண்டும். வீட்டில் இருந்தாலும் கிரகண நேரத்தில் அதன் ஒளி தாக்கம் தெரியாதவாறு கதவு ஜன்னல்களை மூடி விட்டுருங்க. ஸோ கதவு ஜன்னல்கள்லாம் திறந்து விட்டெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடாது. கிரகணம் முடிந்த பிறகு ஃபஸ்ட்டு நீங்கள் குளித்து முடித்துருங்க. கட்டுக்கதைகள் நம்பிக்கைகள் மட்டுமே என்று கூறினாலும் கர்ப்ப காலத்தில் கருவில் வளரக்கூடிய சிசுவிற்கு எந்த ஆபத்தும் நேராமல் இருக்க தான் இந்த 5 விஷயங்களை வந்து செய்யணும் என்று சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த 5 விஷயங்களை செய்வீங்க என்று நான் நம்புகிறேன். ஸோ இந்த சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பங்குனி உத்தரத்தன்னைக்கு வருது. ஸோ பங்குனி உத்தரம் அதுக்கப்புறம் ஹோலி இதெல்லாம் சேர்ந்து வரக்கூடிய நாளன்னைக்கு வர்றதுனால இன்னும் வலிமையானதாக இந்த கிரகணமானது மாறுது. அதனால் இந்த கிரகண நேரத்தில் கட்டாய கர்ப்பிணி பெண்கள் இந்த 5 விஷயங்களை வந்து செய்யாமல் இருங்க. மெயினாக வந்து வெளியே வராதிங்க. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அந்த கிரகணம் முடிந்ததுக்கு பின்னாடி பார்த்துக்கலாம். அந்த கிரகண டைமில் வெளியே வராமல் இருங்க. உடல் ரீதியாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட பரவாயில்ல, வயிற்றுல வளரக்கூடிய குழந்தைகளுக்கு பிரச்சனை வரக்கூடாது. அந்த காரணத்துக்காக தான் இவ்வளோ நேரம் நான் கிரகணம் நடக்கிறத பற்றி ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக கிரகணம் நடக்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப இந்த கிரகண நாள் அன்னைக்கு நடந்துக்குங்க. கிரகண நாளுடைய டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் 10:30லேருந்து மதியம் ஒரு 3:30 வரைக்குமே வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஆஃப் டே வரைக்குமே கிரகணம் நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அன்றைய ஒரு நாள் அந்த டைமில் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் கர்ப்பிணி பெண்களாக இருந்தாங்கன்னா இந்த விஷயங்களை தெரிஞ்சு ஃபாலோ பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நடக்கக்கூடிய முதல் சந்திர கிரகணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டும், அதே சமயம் கிரகண நேரத்தில் ஃபாலோ பண்ண வேண்டிய 5 விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.